இந்த இடத்தோட பேர் என்னம்மா?
நாகாத்தம்மன், ஆண்டார்குப்பம் நாகாத்தம்மன் கோயில்.
ஆ.
என்ன, நாங்கள் 50 வருஷமா இந்த இடத்த பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ, ஆ.
இது வந்து அந்த காலத்துல வந்து ஓலை குடிசைங்க.
இப்ப இந்த இடத்துல சர்ப்பம் இருக்க வாய்ப்பு இருக்கா?
சர்ப்பம் இருக்கும், ஆனா நம்ம கண்ணுக்கு தெம்படாது. ஏன்னா இப்போ மனுஷாலோட மூச்சு காத்து வாசனைப்பட்டால இது எங்கேயாவது மறைஞ்சிக்கும். தற்செயல அது மனசுக்கு யார் கண்ணுல காண்பிக்குமோ அவங்களுக்கு தான் காட்டி கொடுக்கும்.
உங்களுக்கு எத்தனை முறை காட்சி கொடுத்துக்கிறாங்க?
எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பௌர்ணமியில பார்ப்போம். சில நேரத்துல வந்து அதாவது அந்த வாசனை காலத்துல தான் அது பார்க்க முடியும். மற்ற நேரத்துல பார்க்க முடியாது.
ஆனா இந்த மரத்துல தான் இருக்காங்க.
மரத்துல தான் இருக்கும். பூமிக்குள்ளவே வலை வச்சுட்டு பூமிக்குள்ளவே தான் கழனி காட்டுக்கு போவோம். அது
இங்கிருந்து இப்படி போவோம்.
பூமிக்குள்ள போவோம். அந்த ஓலை கொட்டாய் இருக்குது, அந்த கொட்டாய்க்குள்ள வாசம் பண்ணிட்டு இருக்கோம். தோல் உரிச்சு விற்கும்.
ஒருத்தர் மட்டும் இருக்காங்களா, நிறைய பேர்?
அது அவங்க வம்ச வழி தலைமுறை தலைமுறையா. இப்ப நம்ம தலைமுறையில நம்ம பாட்டன் தலைமுறையில இருந்து நம்ம இருக்கிற மாதிரி அவங்க தலைமுறையில அவங்க இருப்பாங்க. அவங்களோட மெனையில தான் நாங்க இருக்கிறோம். அதனால வந்து தான் நாங்க அவங்கள பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். என்ன, ஓலை குடிசையில அந்த காலத்துல ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி வயித்த சாட்சின்னு ஈரம் கழனி தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ள வந்துடும். வைக்கோலை போட்டுட்டு வைக்கோல் மேல நாங்க படுப்போம். அந்த வைக்கோல் கீழே வந்து அது படுத்துன்னு இருக்கும். வைக்கோல் கீழே மேலே பாய் போட்டு நாங்கள் படுத்துன்னு இருந்தா அது கீழே வந்து அது படுத்துன்னு இருக்கும். அது படுத்துன்னு இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா நாங்க ஒரு 10 நாள் 15 நாள் மழை பேஞ்சுனே இருக்கும். திடீர்னு ஒரு நாளைக்கு வெயில் காஞ்சதுன்னா சரி இந்த வைக்கோல் எல்லாம் எடுத்து வெளியே கொஞ்சம் காய போட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு வெளியில எடுக்கும்போது அது பாட்டில் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும். நம்மளோட குணத்தை அது அறிஞ்சிக்கும், தெரிஞ்சுக்கும். சர்ப்பம் தெரிஞ்சுக்கின்னு நம்மளை வந்து அது கெட்டவங்களா நினைக்காது, நம்மளை ஒன்றும் பண்ணாது. அது கொஞ்சம் காலம் ஆச்சு நாங்களும் பழகிறதுக்கு. அதுகிட்ட நாங்கள் பழகிறதுக்கு கொஞ்சம் காலம் ஆச்சு.
முத முதல்ல எங்க பாத்தீங்க?
முதல்ல வந்து எங்க வீட்டுக்குள்ளவே பார்த்தோம். வீட்டுக்குள்ள வருது, இது எங்க தான் புத்து இருக்குதுன்னு தெரியலையே நாங்க யோசிச்சோம். பக்கத்துல வீடு. ஐயோ இந்த இடத்துல நம்ம இருந்தா எத்தனை காலத்துக்கு வாழ முடியும், இந்த இடத்த விட்டு போயிடலாம்னு நாங்க எத்தனையோ வாட்டி முயற்சி பண்ணோம். எங்களால போக முடியல. தற்காலிகமா ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, ஒரு மரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்தை வெட்டுறதுக்காக வந்தாரு. வந்து அந்த கத்தி சத்தம் கேட்ட உடனே அது வலையில இருந்து அப்படியே இப்படி படம் எடுத்துன்னு வந்துடுச்சு. படம் எடுத்துன்னு வந்தது அவர் பார்த்துட்டு அவர் பயந்து ரோட்ல போய் விழுந்துட்டாரு. அது என்ன பண்ணுச்சு, அந்த ஆவேசத்துல யாரோ நம்மள என்னவோ பண்ண வராங்கன்னு சொல்லிட்டு அந்த சர்ப்பம் 4 அடி தள்ளி போய் புத்துல இருந்து பாஞ்சு போய் கீழே நின்று படம் எடுத்துன்னு ஆடுது. தெருவில் போறவங்க எல்லாம் பார்த்துட்டு ஏன்பா நாகால் சதுர்த்தி அதுவும் இன்னைக்கு இப்போ அதுல கை வச்ச அப்படின்னு கேட்டுட்டாங்க. அதை கேட்ட உடனே எங்களுக்கு மனசு, அப்பெல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க எங்கள் வீட்டில், எனக்கு 4 ஆம்பளை பசங்க. அப்போ ஒரு குழந்தைய மாசமா இருக்கிறேன் நான்.
இந்த சமயத்துல வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோமே, சும்மா எல்லாம் புத்துல போய் கையை வச்சுட்டோமே நம்மன்னு சொல்லிட்டு உடனே இருளனுக்கு கூப்பிட்டு அந்த இடத்தெல்லாம் அவங்க சுத்தி அவங்க வேர் வச்சுக்குவாங்களாம் வாயில, சர்ப்பம் தீண்டாத அளவுக்கு. அதனால அவங்க வேர் வச்சுக்கின்னு அவங்க வந்து அந்த புத்தை சுற்றி க்ளீன் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பிரசாதம் பண்ணி வச்சு ஒரு ஊதுவத்தி ஏற்றி கற்பூரம் ஏற்றி அகலெல்லாம் ஏற்றி பூஜை பண்ண ஆரம்பிச்சோம் 1981ல.
அந்த புத்து தானா வந்ததா?
ஆமா, பூமிக்குள்ள இருந்து வளர்ந்து இவ்வளவு உயரத்துல இருந்தது. அது அப்படியே அது மேல ஒரு அம்மன் சிலை வச்சோம். அந்த சிலையே உள்வாங்கிச்சு. அந்த புத்துக்குள்ள ஒரு சிலை இருக்குது. சிலையை உள்வாங்கின்னு அந்த அம்மா வளர்ந்துருக்கிறா, கருமாரி அம்மா என்ன வளர்ந்துருக்குறா. அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் காலப்போக்கில் நாங்களே தான் யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க மாட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவர் வேலைக்கு போயிட்டு வருவார். என்னால் முடிஞ்சது 4 மாடு ஆடு வச்சுட்டு இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு அந்த மாதிரி 4 கிழமையில பூஜை பண்ணின்னு அப்புறம் பெரியவங்களை கேட்கறது, எப்பா நாங்கள் இந்த மாதிரி பூஜை பண்ணுறோமே பண்ணலாமான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த டேட்டு நாளில் மட்டும் நீ அந்த இடத்துக்கு போகாத, மற்ற நாளில் நீ செய்யுமா அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே நான் செய்ய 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 ஒவ்வொருத்தராக வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. ஒவ்வொருத்தராக வந்து செய்ய ஆரம்பித்த பிற்பாடு எல்லா பக்கம் அக்கம் இருக்கிற ஊர் ஜனங்கள்லாம் வந்து சாமியை சேவிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் நம்பிக்கையோட எந்த ஒரு கஷ்டமும் எங்களுக்கு வரலை. ஆண்டவன் புண்ணியத்துல.
நீங்க எத்தனை முறை காட்சி பார்த்தீங்க?
சர்ப்பத்தை இப்பெல்லாம் நிறைய பார்க்க முடியறது இல்லை. அன்னைக்கு பார்த்த மாதிரி இன்னைக்கு பார்க்க முடியல. நாங்க ஓலை குடிசையில இருக்கும்போது எங்க வீட்லயே வளாத்தின்னு இருக்கோம் குச்சிங்கல்ல மேல. என்ன பால் வாசனை வந்ததுன்னா பாலை குடிக்காது. அந்த பால் வாசனைக்கு மாடு பாலெல்லாம் கறந்து வச்சோம்னா அந்த பாத்திரத்து மேலெல்லாம் வளாத்தின்னு போகும் அப்ப காலத்துல. இது வந்து ஒரு 35 வருஷத்து கதை. இப்போ அதுக்கு இப்போ ஒரு 10-15 வருஷமா நம்ம கிட்ட எப்போ ஒரு அதிசயமா பார்க்க முடியுது, எந்த நேரமும் பார்க்க முடியறது இல்ல.
அதிசயமா மேலேயே வருவாங்களா?
அதிசயமா நமக்காக வர மாட்டாங்க, அவங்கள தற்செயலா நம்ம திடீர்னு வந்துட்டோம்னா இந்த இடத்துல பார்க்கலாம். நமக்காக அது ஒரு 5 அடி 6 அடி நீளத்துல இருக்கும்.
எத்தனை அடியில் இருப்பாங்க ஐயா? ஆமா,
அதனுடைய வம்ச வழி இருக்கும்.
ஆனா நாகம்தான்.
நாகம்தான்.
இப்ப அந்த ரூம்ல யாருமே போறது கிடையாதா?
இப்போ அவர் இறந்த பிற்பாடு நாங்க யாரும் அந்த அளவுக்கு அந்த இடத்துல போறது இல்ல. பகல்ல தான் எங்க புள்ள மட்டும் போவார் உள்ள, மற்ற நேரத்துல நாங்க யாரும் போறதில்ல.
அங்க பகல்ல கூட இருக்க வாய்ப்பு இருக்கு.
தங்கி இருக்கோம். ஆனா நாங்க வந்து அவ்வளவு அவசரப்பட்டு அது உள்ள நுழைய மாட்டோம்.
ஆமா, இந்த புத்து எத்தனை அடிமா?
ஐயோ, நாங்க அடியெல்லாம் அளக்கலைங்க.
ஒரு 5 அடி 6 அடி இருக்குமா?
ஃபர்ஸ்ட் இருக்கலாம். இப்ப நீங்க பாக்குறதுக்கு கணக்கு போட்டுக்கோங்க. நாங்க பாக்குற காலத்துல வந்து ஒரு 3 அடி இருந்தது. இப்ப இந்த உயரம் ஏத்தி இருக்கிறேன்னா இந்த உயரம் அளவு தான் முதல்ல இருந்தது. அப்போ ஓலை கொட்டா போட்டு வச்சிருந்தோம்.
இப்ப இது வந்து நீங்க பேஸ் ஏத்துனதா?
ஆமா, பேஸ் ஏத்துனாங்க. இதுக்கு முன்னாடி இந்த தரையோட அன்னைக்கு வந்து ஒரு 3 அடி புத்து, இது 3 அடி 3.5 அடி புத்து இருந்தது.
இப்ப இங்கிருந்து
அன்னைக்கு ஒரு குடம் பால் கூட ஃபுல்லா வலையில ஊத்தலாம். அன்னைக்கு சர்ப்பங்கள்லாம் வலையிலேயே வந்து தலை காட்டி நிற்கும். அது ஒரு 35 வருஷம் கதை அது. இப்போதைக்கு இந்த motor car sound, current light எல்லாம் எந்நேரம் எரியறதுனால அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு நம்ம கிட்ட கண்ணுக்கு தெம்பட மாட்டாங்க. தெரியுதா? ஆக மொத்தம் நாங்க நம்பிக்கையில பூஜை பண்றோம். அவங்க அந்த அம்மா கருமாரி அம்மா இருக்கிறா, அவ உருமாறி தெரியவா அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நாங்க 50 வருஷமா இந்த இடத்துல பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ உள்ள புத்து உள்ள நிறைய பேர் வெள்ளிலாம் போட்டிருக்காங்களா?
அது போடுவாங்க, அதெல்லாம் அப்ப போட்டாங்க. இப்போ வந்து மேலேயே வச்சுட்டு போயிடுவாங்க. சின்ன சின்ன நாகதோஷத்துக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கினாங்கன்னா அதை கடையில வாங்கிட்டு வந்து அதை மேலே வச்சுட்டு அவங்க என்ன சாங்கியம் சொல்றாங்களோ ஜோசியருங்க, அந்த ஜோசியம் சாங்கியத்தை பண்ணிட்டு அந்த நாகதோஷம் நிவர்த்தனை பண்ணின்னு போவாங்க.
இப்போ இந்த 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 நாகம் தான் வந்து உங்க குடும்பத்தை காக்குது.
அந்த மாதிரி கல்யாணம் ஆகி ஆமா, எங்க குடும்பத்துக்கு அந்த அம்மா தான் குலதெய்வமா. எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் எங்களை பாத்துக்கிறாங்க. அதுதான் எங்களோட இது. மற்றபடி காவடி எடுக்கிறவங்க, அலகு போடுறவங்க எல்லாரும் வருவாங்க. வந்தாங்கன்னா இங்கேயே காவடி எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அலகு போட்டுக்கின்னு முருகர் கோயிலுக்கு இங்கே அலகு போட்டு தான் முருகர் கோயிலுக்கு போவாங்க.
மற்ற ஆட்களுக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எப்படி
மற்ற ஆட்களுக்கும் காட்சி கொடுப்பாங்களா?
அந்த மாதிரி எல்லாம் தர மாட்டாங்க. எங்களுக்கே இப்ப சரியா காட்சி கொடுக்கறது இல்ல. தெரியுதா? ஏன்னா வந்து எல்லாமே இன்னைக்கு கடவுளே கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சுதான் வாழணும்னு நினைக்கிறாரு. அந்த மாதிரியான விஞ்ஞான காலம் ஆயிப்போச்சு. தெரியுதா? அன்னைக்கு காடை வழக்கு வச்சிருந்த காலத்துல, ஓலை வீட்டுல இருந்த காலத்துல எங்க கூடவே நடமாடின்னு இருந்தாங்க.
பசங்க படுத்துக்கும் போது கேள்வி இருப்பாங்களா?
கண்டிப்பா அவசரமா ஸ்கூலுக்கு போயிட்டு பேக மாட்டின்னு வருவாங்க. விளையாட்டா மறந்துட்டு உள்ள ஓடுவாங்க. ஓடிட்டு கப்புன்னு வெளியில ஓடி வருவாங்க. பயம் அவங்களுக்கு. எங்க வீட்டாண்டிக்கு சொந்தக்காரங்க வந்தா கூட வீட்டு உள்ள படுக்க மாட்டாங்க. ஐயோ உங்க வீட்டுல சர்ப்பம் இருக்குது, எங்களுக்கு பயமா இருக்குது படுக்கிறதுக்கு, நாங்க கோயில்ல போய் படுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா எங்களுக்கு பழகி போச்சு.
அதாவது எல்லை தெய்வம்னுவாங்கல்ல, அது எல்லை தெய்வம் தான் இது?
எல்லை தெய்வம் இல்லை, இது எங்க குல தெய்வம்.
இல்ல உங்க குல தெய்வமா?
எல்லை தெய்வம்ன்றது கிராம தெய்வம்.
இல்ல மனை பாம்புன்னு வாங்கல,
அதுதான் மெனை பாம்பு தான் இது. அந்த அம்மாளோட மெனையில தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது தெரியுதா? அதே அந்த வீடும் எங்களுது தான், இந்த வீடும் எங்களுது தான்.
இந்த மெனையில வீட்டுக்குள்ள வந்து வீட்டுக்குள்ளவே வந்து அந்த மாதிரி வசம் பண்ண ஆரம்பிச்ச பிற்பாடுதான் ரொம்ப இந்த மாதிரி மேல பக்தி ஜாஸ்தி ஆகி போச்சு, பயமும் ஜாஸ்தி ஆகி போச்சு. ஐயோ குழந்தை குட்டிங்களை வச்சுட்டு இருக்கிறோமே, இந்த இடத்த விட்டு போற அளவுக்கு நமக்கு வசதி இல்லையே, நம்மளே நல்ல தங்கா மாதிரியா பிள்ளைங்களை கூட்டின்னு வந்திருக்கிறோம், நமக்கு எந்த ஆபத்தும் இல்லாத இந்த அம்மா வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக நான் கோடிச்சு கும்பிட்டு அந்த திருநூறெல்லாம் படுக்கையில போட்டு போட்டு வச்சுட்டு அந்த அம்மாலேயே தியானம் பண்ணி நாங்கள் வாழ்ந்தோம். 4 பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் பண்ண எல்லாருக்கும் மக்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் நல்ல தொழில் பண்ணிட்டு திறமையோடு வாழறாங்க. படிப்பு இல்லாத இந்த ஊர்ல இந்த பிள்ளைங்களை எப்படி வாழ வைக்க போறேன்னு நினைச்சேன். எல்லாருக்கும் அந்த அம்மா தாயார் ஒரு கைத்தொழிலை கொடுத்து அவங்கவுங்க சிறப்பாக வாழறாங்க. அந்த ஒரு நம்பிக்கையில இருக்கிற மனுஷாலும் வந்து அதே மாதிரி அந்த அம்மால கோடிக்கிறாங்க. ஊர் ஜனங்க பக்கத்துல அக்கத்துல இருக்கிறவங்களும் வந்து எல்லாரும் தெய்வத்தை நம்பி கும்பிட்டுன்னு தான் போறாங்க. அதுதான்.
இவங்க குல தெய்வமா மனை தெய்வமா கருமாரி தான். கருமாரி தான் வச்சிருக்கீங்க பேரு.
கருமாரி
கருமாரி அம்மா பேரு வச்சு இந்த புத்துக்குள்ள வராங்க. புத்துக்கு பின்னாடியே இருக்காங்க. இவங்க வந்து போறதுக்கு ரூட்டு பின்னாடி எதுனா பைப் வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் நம்ப வைக்க வேண்டியதே இல்லை. அந்த அம்மாவே வலை பண்ணிக்குவா. பூமிக்குள்ளவே அந்த அம்மாலே வலை பண்ணி எந்த வழியாவது ஒரு வழியில போவா வருவா, உள்ளுக்குள்ள இருப்பா பூலோகத்துல.
நம்ம பேசுறது எல்லாமே கேட்பாங்க.
எல்லாம் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் இங்க. நம்ம என்ன நல்லதை நினைக்கிறோமா கெட்டதை நினைக்கிறோமான்றது என் தாயாருக்கு தெரியும்.